விவேகம் படத்தின் தீம் மியூசிக் மங்காத்தா மியூசிக்கை விட அம்சமாக இருக்க வேண்டும் என நினைத்து அனிருத் தீயாக வேலை செய்து வருகிறாராம். அஜித் சிவா இயக்கத்தில் விவேகம் படத்தில் நடித்து வருகிறார். இறுதிக்கட்ட படப்பிடிப்பு இருபத்தைந்து நாட்கள் நடக்க உள்ளது. அஜித் மனைவியாக காஜல் அகர்வால் நடித்துள்ளார். சர்வதேச மாஃபியாவிடம் சிக்கும் அக்ஷரா ஹாசனை இன்டர்போல் அதிகாரியான அஜித் காப்பாற்றுகிறாராம். விவேகம் படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை பார்த்தவர்கள் யாராலும் அதை அவ்வளவு எளிதில் மறந்திருக்க முடியாது. காரணம், தல முதல் முறையாக சிக்ஸ் பேக் வைத்து மிரட்டியுள்ளார். அஜித்தின் வேதாளம் படத்திற்கு இசையமைத்த அனிருத் தான் விவேகம் படத்திற்கும் இசை பொறுப்பை ஏற்றுள்ளார். வேதாளத்தை விட விவேகம் பட இசை சிறப்பாக வர வேண்டும் என்று அனிருத் விரும்புகிறாராம். வெங்கட் பிரபு இயக்கத்தில் அஜித் நடித்த மங்காத்தா படத்தில் வரும் தீம் மியூசிக் மிரட்டலாக இருந்தது. அதைவிட விவேகம் தீம் மியூசிக் மெர்சலாக வர தீயாக வேலை செய்கிறாராம் அனிருத். அஜித் சிக்ஸ் பேக் காட்டி நடந்து வரும்போது பின்னணியில் மிரட்டலான இசையை கொடுக்க நினைத்து வேலை செய்து கொண்டிருக்கிறாராம் அனிருத். இதனால் ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.